வணக்கம் Anthonyin Alapparaigal. இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்னைக்கு நம்ம வந்து ஐலோ அப்ளிகேஷனில் ஆர்டர் பண்ணியிருக்கோம். என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா, ஒரு முழு கிரில்லோ, ஒரு 5 புரோட்டா, ஒரு சில்லி சிக்கன்.
ஐலோ அப்படிங்க.
ஐடி ஷூட் பண்ணு.
இவ்வளோத்தையும் ஒரு ஆளாக சாப்பிட போறாங்க.
நான் வரேன்.
எல்லாம் கொடுத்துட்டு கிட்ட போற, இங்கிட்டு போய் வரணும். வீடியோக்குள்ள மறைக்க கூடாது.
டேய் இப்படிலாம் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு ரொம்ப காலங்களாச்சு. இப்போ தான் அண்ணன் வந்து அந்த அண்ணன் வந்து கொடுத்துருந்தாப்புல.
முட்டா சாப்பிட்டே ரொம்ப காலம் ஆச்சுன்னு சொல்லுவாங்க.
இன்னொரு தட்டு எடுத்துட்டு வா, ஒரு தட்டு எடுத்து. என்ன ஒரு இதில் வடிவேலு ஒரு காமெடியில் என்ன என்ன இட்டங்களோ அந்த மாதிரி.
என்ன என்ன ஐட்டங்களோ
டுவெல் பீனில் பாசினிலே
கைத்து கத்தலிலே அப்படி சொல்லுங்க.
இது என்னது?
தீய தூங்கிட்டான் இல்லைன்னா
இவருக்கு ஒண்ணும் கிடைக்காது.
ஒன்றும் கிடச்சிருக்காது.
ஐ
இங்கே தூங்கின காரணத்தினால இவர் முழுசா சாப்பிட போறாரு.
அப்பா
முழு சிக்கன் எப்படி இருந்துச்சு? Grill grill grill.
இரு, இந்த மைனஸ் இரு இரு சாப்பிடுவோம் இரு.
இனிமே மைனஸ்லாம் சாப்பிடாத.
தான்.
சி.
ஏய்
அதுக்கு பேரே ஏன் மைனஸ் வச்சிருக்காங்கன்னா, அது நம்ம லைஃப்ல நிறைய மைனஸை தான் கொண்டு போகணும்.
அது மைனஸாக இருக்குனால.
அதனால தான் மைனஸ் மைனஸ்.
நேதாஜி உங்க தங்கச்சி வேற உங்களுக்கு கூப்பிடுது போலையா?
ஐயோ கடவுளே.
உங்க தங்கச்சி வேற கூப்பிடு. நீங்க வேற நீ சாப்பிட மாட்டீங்கல்ல,
சி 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 கேம் விளாண்டுருக்கேன்.
அவங்க வேற.
எங்க இங்கே திருப்பு
இன்ட்ரெஸ்டாக விளாண்டு கொடுக்கும்போது வரக்கூடாது.
இன்னும் சின்ன பிள்ளை மாதிரி கேம் விளாண்டுக்கிருக்கு. என்னத்த சொல்ல,
நீ தான் வளர்ற.
வேற
பேசக்கூடாது. இப்போ நம்ம இப்போ வந்து சில்லி சிக்கன் ஓப்பன் பண்ணிடுவோம்.
ஆஹா, நம்ம
எல்லாமே சிக்கன்
ஆஹா
கண்டு அங்க போகுதே.
தானடா.
ஓஹோ ஆ அட்டடா அட்டடா.
ஏ தியோவோட ஃபேவரேட்ரா.
புரோட்டாயும் ஓப்பன் பண்ணிடுவோம்.
என் புள்ள இப்ப வாட பிடிச்சி எந்திரிச்சு வரும்டா.
எனக்கு எந்திரிச்சு வந்தானே ஒன்றும் இருக்காதே.
உன் தலை திங்கிட்டு.
ஒரு நாள் இந்த வண்டுன்னு சொல்கிறவன், ஆமாம், 5 புரோட்டா, 2 ஆம்லேட்டு, ஒரு சில்லி சிக்கனு ஆர்டர் பண்ணி உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
டே டே டே, என் புள்ள கண்ணு வச்சுருவாங்க. டே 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 தம்பி
வந்து எல்லாத்தையும் தின்னு முடிச்சுட்டு சித்தப்பா இன்னொன்று சொல்லலாம் 11 மணிக்கு நம்ம சாப்பிட்டு டேஸ்ட் பார்த்துட வேண்டியதான். வண்டே எடுத்து சாப்பிடலாம் அப்படின்னு.
அனுபவிச்சுட்டான் நிறையா. அவளை நினைச்சிருக்காங்க நிறையா.
வச்சுல உனக்கு இந்த எதாவது எடுத்துக்கவா.
வா, ஏன் பார்த்துட்டு போற? இன்ட்ரெஸ்ட் இல்லை அவனுக்கு.
பரோட்டாவுக்கு வந்து எனக்கு தெரிஞ்சவரை நான் வந்து பரோட்டா சாப்பிட்டோம்னா எப்போவுமே சில்லி சிக்கன் ஆர்டர் சொல்லுவேன். பரோட்டாவுக்கு எப்போவுமே சில்லி சிக்கன் தான் காம்பினேஷன்.
எனக்கு தெரியும் இவர் மக்களுக்கு தெரியும் கருத்து சொல்றதுக்காக கேட்டுக்கிறேன்.
ஜாஸ் இல்லையா?
இந்த இருக்க பாருங்க, இந்த இருக்கான் கூட இருக்கிறவன், அவனும் திங்க மாட்டான், நம்மளையும் திங்க விட மாட்டான். சரி புள்ள சாப்பிட்டு போன்னு சொன்னா அவனும் சாப்பிட மாட்டான், நம்மளையும் சாப்பிட மாட்டான்.
ஜாஸ்.
இந்த இருக்கு மைனஸ், எடுத்து தின்னு.
மைனஸ் திங்க மாட்டேன்.
இந்த சாஸ் எடுத்து கொடு.
இந்த
இங்க என் புள்ள நான் சொன்ன வார்த்தையை காப்பாத்திக்கிட்டு இருக்கா.
என்னாச்சு? கமெண்ட்ல கிளிப்பாங்க எங்க தங்கச்சியை பார்க்க. ம்
திட்டுவாங்க.
யார் ஃபஸ்ட்டு போயிட்டீங்க?
Leg piece.
Chennai அடி பழந்துக்கு இருக்காங்க.
கடவுளை இந்த அரிசி இது தொல்லை தாங்கலடா.
டிவியே ஓட மாட்டேங்குது.
ஏன்?
டிவி கரண்ட் போயிட்டு.
ஆ
கரண்ட் போயிட்டா
கரண்ட் போயிட்டுனா அவங்க வீட்டில் டிவி ஓடாது.
ஏன்?
அது கனெக்ஷன் இல்லை அதில். அந்த பிளக்கில் கனெக்ஷன் இல்லை. இங்கே டிவி இருந்தாலும் இங்கேயும் போட்டு பார்ப்போம், இங்கேயாவது போட்டு பார்ப்போம். இங்கேயும் இல்லை. என்ன
அது சொல்ல கொடு.
கிரிக்கெட்டு பக்கவா?
ம்
இந்த சித்தி கையில் சும்மா தான் இருக்கு.
எனக்கு எடுக்கவே தெரியாது.
உங்க சித்தப்பாட்ட எடுத்துக்க.
டேய், நான் சொல்ற மாதிரி பண்ணு.
ஜியோ சினிமாலையா?
அவனுக்கு வச்சு கொடுங்க மாமா.
ம் சீரியஸ் சினிமா போ.
கரண்ட் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் பார்ப்போம்.
இவி சித்தப்பாட போட்டி வர்றியா?
வர சொல்லு, வர சொல்லு.
ஆ ஆ சரி, வர சொல்லி என்ன செய்வா?
வர சொல்லுங்க.
என்ன செய்வா?
இது வீடியோக்குள்ளெல்லாம் வந்து உட்காந்துருக்கு, அதுவே பெரிய
திங்குவேன்
ஆ
ஆச்சரியம்.
திங்குவேன்.
செவச்சிரி அம்மா நீ அவனா சித்தப்பாவ சொல்லு, செவச்சிருவோன்னு சொல்லு.
ம் ஆ ம்
நீ சொல்லு, என்ன ஒரு நாள் என்னோட நீங்க போட்டிக்கு வாங்கன்னு சொல்லு. அவன் ஏன் எடுத்துக்க, சவுண்டா சொல்லு.
ஏய்
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எம்மாள் கட்டி சாப்பிடணும் சிக்கணும்.
என்னோட ஞாயிற்றுக்கிழமை கூட சிக்கன் குழம்பு வச்சு உப்பு கறி போட்டுலாம் தந்தேன். ஏன்டா அப்படி பேசுற?
ம் என்ன அவ்வளோ பேர் மேய ஆரம்பிச்சிட்டு ஒரு வீடியோக்காண்டி அவனை கெட்டவனாக்கிட்டு இங்கே என்ன நடக்குதுன்னு பாருங்க மக்களே.
எல்லாம்
இதுதான் எல்லாரும் வீடியோலையும் நடக்கு. என் வீடியோல அப்படிதான். எனக்கு முன்னாடி ஒரு சோத்து பானையை வச்சுட்டு வீடியோ கட்டுன்னு சொன்னோன்னா அவ்வளோ நேரம் வந்து என்ட்ரு பிடிங்கிறீங்க.
சவுண்ட கூட
என்ன மரியாசு, கடைசியில் கஷ்டப்பட்டு ஆர்டர் பண்ணி ஆள்
இந்தா எடு எடு.
திங்க முடியலையா?
எல்லாம் எடுக்க தெரியாது.
யார்கிட்ட போய் என்ன வார்த்தை சொல்லி
இந்த அப்படி எடு.
ஆனால் ஒரு வழியாக முடிஞ்சு போச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம அந்தோணி அலப்பேர் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க.
டாட்டா, பாய் பாய்.
ஏன்னா பண்ண சொன்னா யாரும் பண்ண மாட்டீங்க, அதனால பண்ணாதீங்க.